ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான லைவ் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். Ganavinoth அவர்களுக்கும் Diwagarக்கும் ஒரு பெரிய சண்டை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு மக்களே. அதாவது இவங்களுக்குள்ள அவ்வளவு கோவங்கள் இருக்கு, விட்டா அடிச்சுப்பாங்க போல. அந்த லெவலுக்கு தான் இன்னைக்கு ஒரு சாம்பிள் ஒண்ணு காமிச்சாங்க. அவங்க என்னதான் கலாச்சிக்கிற மாதிரி இருந்தாலும் அவங்களுக்குள்ள அவ்வளவு வன்மங்கள் இருக்குன்றத பார்க்க முடிஞ்சுது. அதாவது காலையிலேயே வந்து Ganavinoth வந்து Diwagarஐ கலாய்க்க ஆரம்பிச்சாரு. ரெண்டு பேரும் ஒரே பெட்ல தான் படுத்துட்டு இருக்காங்க. அதாவது நேத்து வந்து Diwagar வந்து ஒரு மூணு தோசை சாப்பிட்டாராம். அது இல்லாம இன்னொரு தோசை வேணும்னு சொல்லிட்டு குட்டி போட்ட போன மாதிரி அங்கேயே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காரு கிச்சனே அப்படின்ற மாதிரி இவர் இங்க போட்டு கலாய்க்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு Diwagar என்ன சொல்றாருன்னா, நீ பிரவீனோட சொந்தக்கார தானே, உனக்கும் பிரவீனுக்கும் ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்ற மாதிரி அவரு ஒரு மாதிரி கலாய்க்கிறாரு. அவர் எதனால அப்படி சொல்றாருன்னு தெரியல. பிரவீனோட சொந்தக்கார சொந்தக்காரர் நிறைய வாட்டி சொன்னாரு. அது மட்டும் இல்ல, அவர் எப்படி கலாச்சாருன்னா, அதாவது கரிச்சட்டி வாயா, கரிச்சட்டியில வந்து சோறை போட்டு சாப்பிடு அப்படின்ற மாதிரி அவரு ஒரு மாதிரி கலாய்க்க, இவரு ஒரு மாதிரி அந்த கையில வந்து ட்ரம்ஸ் ஒரு வச்சிருப்பார்ல மோள அடிக்கிறது, அதை எடுத்துட்டு போயிட்டு அப்படியே எல்லார்கிட்டயும் அப்படியே அந்த பிச்சை எடுக்கிறவங்க எல்லாம் போவாங்கல்ல, அந்த மாதிரி போயிட்டு எல்லார்கிட்டயும் வந்து தோசை கொடுங்க தோசை கொடுங்கன்னு கேட்டுனே வந்தாராம் அவரு நேத்து. அந்த மாதிரி அவரு பண்ணி காமிச்சு கலாய்க்கிறாரு. சரி, உங்க ஆளுக்கு மாத்தி மாத்தி கலாய்ச்சிட்டே இருக்காங்க. அப்ப வந்து மறுபடியும் Ganavinoth Diwagarும் ரெண்டு பேரும் எழுந்தே வந்துட்டாங்க. இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீ வந்து சோத்து கலையிற, சோறு சோறு சோறுன்னு அலையறான் இவன் அப்படின்ற மாதிரி அவரு சொல்ல, இவர் வந்து நீ வந்து அந்த கடாய் சட்டியில வந்து சோறை போட்டு நக்கு அப்படின்ற மாதிரி இவரு சொல்ல, இந்த மாதிரி மாத்தி மாத்தி வாயை விட்டுனே இருக்கிறாங்க. அவர் டைம் மேல எக்ஸ்ட்ரீம் போயிட்டு நம்ம Diwagar போயிட்டு Ganavinothஐ தள்ள போறாரு. Ganavinothஐ அடிக்கிறதுக்கே பாஞ்சிட்டாரு. அதாவது நாக்க கடிச்சிட்டாரு. நாக்க கடிச்சுன்னு ஒரு மாதிரி எகிரின்னு போறாரு. அப்படியே அவர் காமா ஆகுறாரு. அதாவது இவங்க அடிச்சுக்கிற மாதிரி போறாங்க, ஆனா காமா வராங்க. இந்த இடத்துல வந்து விக்கல் விக்ரம் உட்காந்துருக்காப்புல, நம்ம எஃப்ஜே உட்காந்துருப்பா உட்காந்துருக்காப்புல பெட்ரூம்ல. அவங்களே ஒரு கட்-, ஒரு கட்டத்துல வந்து கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. இவங்க என்ன அடிச்சுக்கிறாங்களா இல்லைன்னா வந்து உண்மையாலே வந்து கலாச்சிக்கிறாங்களான்னு இவங்களுக்கே புரியாம ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. ஒரு மாதிரி நம்ம Diwagarும் ஒரு புடிச்சு தள்ளி எடுத்துட்டு போய் பாத்ரூம்ல லாக் பண்றாரு. கழுத்துல எல்லாம் கை வச்சு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டு பேருமே லிட்டரலா வந்து அடிச்சுக்கிறதுக்கு தான் பிளான் போட்டாங்க. பட் ஆனா ஒரு ஸ்டேஜ்ல வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறமேட்டு நம்ம வெளியே இருந்து நம்ம அமித் அவர்கள் பார்த்துட்டு அவரும் வந்து டென்ஷன் ஆகுறாரு. இவங்க பேர் உண்மையிலே அடிச்சுக்க போறாங்க வாங்க அப்படின்ற மாதிரி அவரு சொல்ல, உடனே சுபிக்ஷா வந்து இல்ல அவங்க ரெண்டு பேரும் வந்து சிரிச்சுட்டு தான் இருக்காங்க, அங்க பாருங்க அவங்க கலாச்சிக்கிறாங்க மாத்தி மாத்தி, அதை வந்து அடிச்சுக்க போதெல்லாம் இல்ல, நீங்க வந்து கவலைப்படாதீங்க, இங்க வாங்க, அவங்க எதனா ஒண்ணு பண்ணிட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி இவங்க வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு அப்படிதான் தெரியுது. இவங்க ஆனா லிட்டரலா அடிச்சிட்டு இருப்பாங்க. விட்டுருந்தா கொஞ்சம் தான் கொஞ்சம் வந்து ட்ரிகர் ஆயிருந்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன், Ganavinoth கண்டிப்பா Diwagarஐ போட்டு பொழந்திருப்பாப்புல. ஏன்னா Diwagar வந்து Ganavinothோட கழுத்தை புடிச்சாரு, அப்படியே புடிச்சு தள்ளி விடுறாரு பெட்ல, ஒரு மாதிரி ஏறி ஒரு மேல உட்காந்து அவரும் அடிக்கிறதுக்கு பிளான் போடுறாப்புல. ஆனா Diwagar வார்த்தைக்கு வார்த்தைக்கு வந்து இந்த மாதிரி ஆஹ் Ganavinothஐ வந்து அந்த சட்டியில சோற போட்டு நக்குன்றதெல்லாம் அதெல்லாம் தப்பு தான். அதே மாதிரி த-, Ganavinoth வந்து இந்த மாதிரி போயிட்டு அந்த அந்த ட்ரம்ஸ் ஒண்ணு கையில இருந்ததுல அதை எடுத்துட்டு போயிட்டு எல்லார்கிட்டயும் வந்து தோசை தோசைன்னு கேட்டுன்னு ஒரு மாதிரி பிச்சை எடுக்கிற மாதிரி ஒண்ணு பண்ணது அதுவும் தப்பு தான். இதெல்லாம் வந்து யாருக்கு போனாலும் கோவம் வரதான் செய்யும். அவங்க ரெண்டு பேரும் கலாச்சிக்கிறான்ற பேர்ல ஒரு லெவலுக்கு எக்ஸ்ட்ரீம்ல போயிட்டு ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து விஜேஎஸ் கண்டிப்பா அட்ரஸ் பண்ணுவாருன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஏன்னா இவங்களை இப்படியே விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கலாய்க்கிறன்ற பேர்ல தேவையில்லாத வார்த்தைகள் வருது, வேர்ட்ஸ் வந்து ரொம்ப வருது. Ganavinothும் சரி, நம்ம திவாகரும் சரி, Diwagar எதுக்கு பிரவீன் ராஜா கூட்டு வராருன்னு தெரியல. பிரவீனோட சொந்தக்காரனா என்ன இவருக்கு இவருக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள் அவங்களுக்கு மாத்தி மாத்தி வந்துட்டு இருக்கு. வெளியே பாக்குறவங்க எல்லாருக்குமே வந்து இது காமெடியான ஒரு ஃபன்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு உண்மையிலே வந்து சண்டை போற லெவலுக்கு போயிடுச்சு. பட் ஆனா கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்றத இங்க பார்க்க முடிஞ்சுது. இந்த மாதிரி உங்க ரெண்டு பேரை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க மக்கள். இவங்களுக்குள்ள வந்து சண்டை வந்து போட்டுக்கிறாங்க, கலாச்சிக்கிறாங்க, இந்த மாதிரி வேர்ட்ஸ் வராங்க, இதெல்லாம் தப்புன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. உங்களோட கருத்து என்னன்றது கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுட்டு அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.